சாய் பக்தர்களுக்கு என் அன்பு வணக்கங்கள். ஓம் சாய்ராம். என் அன்பு குழந்தையே, உன் வாழ்க்கையில் இப்பொழுது இன்று முக்கியமான தருணமாக இருக்கிறது. ஏனென்றால் உன் துணையை பற்றிய முக்கிய செய்தியை கொண்டு வந்துள்ளேன். இந்த செய்தியை மட்டும் கேட்காமல் சென்று விடாதே. உன் வாழ்க்கையில் உன் துணை மீண்டும் வரமாட்டாரா என்று இப்பொழுது ஏங்கிக் கொண்டிருக்கும் இந்த நொடியில் உன் துணையை பற்றிய முக்கியமான செய்தி வந்துள்ளது. இதை இப்பொழுது நீ தெரிந்து கொண்டாலே உன் வாழ்க்கையிலும் உன் துணையின் வாழ்க்கையிலும் பல மாற்றங்கள் ஏற்பட இது காரணமாக இருக்கும் என்பதை தெரிந்து கொள். உன் துணையை இறுக பிடித்து கொண்டு அவளின் உயிரை உறிஞ்சிக் கொண்டிருக்கும் இவளை பற்றி உன்னிடம் பேசத்தான் வந்துள்ளேன். இவள் உன் துணையின் வாழ்க்கை மட்டுமல்லாமல் உன் துணையின் உயிரையும் உறிஞ்சிக் கொண்டிருக்கிறாள். இவள் இவளை தாண்டி எந்த ஒரு காரியமும் உன் துணையால் செய்ய முடியவில்லை, நகரக்கூட முடியவில்லை. அவளின் அட்டூழியங்கள் அதிகமாகிக் கொண்டே செல்லும் இந்த நேரத்திலும் அவளை விட்டு வெளியே வர முடியாமல் அவளின் பிடியில் சிக்கி தவித்துக் கொண்டிருக்கும் உன் துணையின் நிலையை பற்றி தெரிந்து கொண்டு இவள் யார் என்று முழுமையாக தெரிந்து கொள். உன்னை பிரிந்து சந்தோஷமாக வாழ்ந்து விடலாம் என்று நினைத்த உன் துணைக்கு தோல்விதான் மிச்சமானது. இந்த எண்ணத்தில் தான் உன்னை விட்டு சென்றார் உன் துணை. ஆனால் நடந்ததோ எதிர்மறையாக இருந்துவிட்டது. உன் துணை நினைத்தது வேறு, அங்கு நடந்தது வேறு. சரியாக சிக்கலில் மாட்டிக்கொண்டு வெளியே வர முடியாமல் சிக்கி திணறிக் கொண்டிருக்கும் உன் துணையின் வாழ்க்கையும் இழந்து விட்டார். இப்பொழுது உயிரையும் இழந்து கொண்டிருக்கிறார். இருப்பதற்கே பிடிக்காமல் வாழவே வேண்டாம் என்று வாழவே முடித்து கொள்ளும் திசைக்கு தள்ளப்பட்டு கொண்டிருக்கிறார். உன் துணை நடப்பது எல்லாம் கைமீறி போய்விட்டது. இவள் உன் துணையை இறுக பிடித்து கொண்டிருக்கிறாள். மீண்டும் உன் வாழ்க்கையில் இணையக்கூடாது என்பதில் அவள் கட்டாயமாக தீர்மானித்துக் கொண்டு வருகிறாள். அவளை மீறி எதுவும் செய்ய முடியாத சூழலில் சிக்கி தவித்துக் கொண்டு இருக்கிறார் உன் துணை. தானாக சென்று தலையில் போட்டுக்கொண்ட உன் துணை இதை அனுபவித்து தானே ஆக வேண்டும். உண்மையான அன்பை விட்டுவிட்டு போலியான அன்பை நம்பி பின்னால் சென்றால் இதுதான் நடக்கும் என்று அனைவரின் உதாரணமாக இப்பொழுது உன் துணை இருக்கும் சூழ்நிலை ஏற்பட்டு விட்டது. இவள் இன்ப இங்கு கொடுக்கின்ற காரிய காரி அதாவது எண்ணம் கொண்டவள். நெஞ்சம் பதப்பதைக்க வைக்கும் வார்த்தைகளை பேசி உன் துணையை சித்திரி சித்திரவாதை செய்து கொண்டிருக்கிறாள். நம்பிக்கையோடு காத்திரு, நல்லதே நடக்கும். ஓம் சாய்ராம். நன்றி, வணக்கம்.